ஈரோடு மாவட்டத்தில் நீர்வள ஆதார அமைப்பு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கட்டுப்பாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நீர்நிலைகள், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கட்டுப்பாட்டில் உள்ள நூற்றி நாற்பத்தி ஓரு நீர்நிலைகள் என முன்னூற்றி எண்பது நீர்நிலைகளில் உள்ள வண்டல் மண்ணை விவசாய பணிக்கு இலவசமாக எடுத்துச் செல்ல அனுமதி வழங்கப்படுகிறது. இதற்காக அப்பகுதி வட்டாட்சியர்கள் இணைய வழியில் அனுமதி வழங்குகின்றனர். தேவைப்படும் விவசாயிகள், மண்பாண்ட தொழிலாளர்கள் இணைய வழியில் விண்ணப்பித்து சொந்த செலவில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு முப்பது நாட்களுக்குள் வண்டல் மண் எடுக்கும் வகையில் நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்படும். விவசாய பயன்பாட்டிற்கு நஞ்சை நிலத்திற்கு இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஏக்கருக்கு எழுபத்தி ஐந்து கனமீட்டர் அல்லது ஒரு ஹெக்டருக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து கனமீட்டர், புஞ்சை நிலத்துக்கு இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு கனமீட்டர் அல்லது ஒரு ஹெக்டருக்கு இருநூத்தி இருபத்தி ரெண்டு கனமீட்டர் அளவிலும் மண்டல் மண் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. மண்பாண்டம் தயாரிக்க அறுபது கனமீட்டர் அளவிலும் சொந்த வீட்டு உபயோகத்திற்கு முப்பது மீட்டர் அளவிலும் கட்டணமின்றி மண் எடுக்கலாம். இதற்காக W W W dot T N E S E V A I dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பித்து பயன்பெறலாம். அரசு, அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள், தனியார் தொழிற்கல்லூரிகள், அரசு ஒதுக்கீட்டில் பயிலும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபின மாணவ மாணவியர்கள் பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை பிரதம மந்திரியின் யாசாஸ்வி திட்டத்தில் பயன்பெறலாம். அரசு, அரசு உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகளில் மூன்றாண்டு இளங்கலை பட்டப்படிப்பு பயில்வோர் எவ்வித வருமான வரம்பு நிபந்தனையுமின்றி உதவித்தொகை பெறலாம். முதுகலை, பாலிடெக்னிக், தொழில் படிப்பு போன்ற பிற படிப்பு அரசு ஒதுக்கீட்டில் பயில்வோரின் பெற்றோர் ஆண்டு வருவாய் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். கூடுதல் விவரத்திற்கு ஈரோடு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலக தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஐந்து என்ற எண்ணில் அலுவலக நேரத்தில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு அறிந்து பயன்பெறலாம். ஈரோடு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் மற்றும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் இணைந்து விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகளுக்கான தொழில் நெறி வழிகாட்டும் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு கோபிசெட்டிபாளையத்தில் நடைபெற்றது. இதில் ஈரோடு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சாந்தி தலைமை வகித்து பேசினார். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் இலவசமாக வழங்கும் பயிற்சியை விட்டுவிட்டு நீங்கள் எங்கு சென்றும் தேட வேண்டியதில்லை. இப்பயிற்சியில் தனியாரில் ஒருவர் பேக்கேஜுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்ய வேண்டியிருக்கும். எனவே இலவசமாக வழங்கும் இந்த பயிற்சியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
எங்கள் பயிற்சி வகுப்பில் குரூப் டூ போட்டித் தேர்வுக்கு பயின்ற அறுபது பேரில் இருபத்தி ஐந்து பேர் வெற்றி பெற்றுள்ளனர். அதேபோல் குரூப் நான்கு தேர்வில் பன்னிரண்டு பேர் வெற்றி பெற்றுள்ளனர். தற்பொழுது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் குரூப் ஃபோர் போட்டித் தேர்வுக்கு தொண்ணூறு மாணவியர் பயிற்சி பெற்று வருகின்றனர். போட்டித் தேர்வு என்றாலே பிடிக்காது, கசப்பு என நினைப்போருக்கு அவர்களுக்கு அத்தேர்வை வெல்லக்கட்டியாக மாற்றி நாங்கள் காட்டுவோம். அந்த அளவிற்கு நீங்கள் அத்தேர்வை எழுத அதற்கு தேவையான பாடப்பொருட்களை தந்து பயிற்சி அளிக்கிறோம். ஆனால் அதற்கான பயிற்சியும் முயற்சியும் நீங்கள் தான் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பில் படித்த வேலையற்றோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இதன்படி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு மாதம் இருநூறு ரூபாய், தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முந்நூறு ரூபாய், மேல்நிலை கல்வி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நானூறு ரூபாய், பட்டதாரிகளுக்கு ஆறுநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் பத்தாம் வகுப்பு படித்தோருக்கு ஆறுநூறு ரூபாய், மேல்நிலை தேர்ச்சிக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய், பட்டதாரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதற்காக மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நேரில் சென்று பதிவு செய்து பயன்பெறலாம். வேலைவாய்ப்பு பதிவு செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பதிவை தொடர்வோர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஓராண்டு முடிந்ததும் பயன்பெறலாம். வயது, வருவாய் விதிமுறைகளுக்கு உட்பட்டு விண்ணப்பிக்கலாம். பொறியியல், மருத்துவம், விவசாயம், கால்நடை அறிவியல் போன்ற தொழில்நுட்ப பட்டம் பெற்றோர் தகுதி பெற்றவர்கள் விண்ணப்பித்து பதிவு செய்யலாம். கூடுதல் விவரங்களுக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அணுகலாம்.